Bigg boss நிகழ்ச்சியோட ஒன்பதாவது நாளான இன்னைக்கு ஜூலியும் பரணியும் வழக்கம் போல வெளியே உட்காந்து தனியா பேசிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ ஜூலி பரணி கிட்ட, பரணி அண்ணா, நீங்க இந்த சோவை விட்டு வெளியே போனா உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது, நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஜூலி பரணி கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே பரணி எழுந்து போயிடுறாரு. உடனே ஜூலி, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு எழுந்து போறீங்கன்னு பரணிய கேக்குறாங்க. உங்ககிட்ட பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு, உட்காருங்க அப்படின்னு ஜூலி பரணி கிட்ட சொல்ல, அதுக்கு பரணி, என்கிட்ட பேச வேண்டியது இன்னும் என்ன இருக்கு, நீ ரொம்ப நாளைக்கு உள்ள இருக்க போற, என்கிட்ட தயவு செய்து பேசாத அப்படின்னு பரணி சொல்றாரு. உடனே கோபமடைந்த ஜூலி, லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதனா, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது எழுந்திருச்சு போகாத, உட்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நானும் உங்ககிட்ட பேசணுமா பேசக்கூடாதா, மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன், பேசவே மாட்டேன் அப்படின்னு ஜூலி பரணி கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டு ஆவேசமடைந்த பரணி பேசலனா போ என்று சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப இருக்க பதிமூணு கேண்டிடேட்ஸ்ல ஜூலி மட்டும்தான் பரணிக்கு ஆதரவா இருக்காங்க. ஆனா இப்ப ஜூலியும் அவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. எலிமினேஷனுக்கு நாமினேட் பண்ண பரணி, ஓவியா, கஞ்சா கருப்பு ஆகிய மூன்று பேர்ல யார் அடுத்த வாரத்துல எலிமினேட் ஆக போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இந்த மூணு பேர்ல யார் அடுத்து வெளியே போகணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.